Gopi அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு. கடுமையான கோடை காலத்தில் பயிர்களை காப்பாற்ற தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோபி அருகே உள்ள கொங்கர்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட குன்றிமலை அடிவாரத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு குண்டேரிப்பள்ளம் அணை கட்டப்பட்டது. இந்த அணைக்கு குன்றி, கடம்பூர், மல்லியதுர்க்கம், விளாங்கோம்பை உள்ளிட்ட வனப்பகுதியில் பெய்யும் மழைநீர் பத்துக்கும் மேற்பட்ட காட்டாறுகள் வழியாக தண்ணீர் வந்தடைகிறது. நாற்பத்தி இரண்டு அடி உயரத்திற்கு கட்டப்பட்டுள்ள இந்த அணையில் கொங்கர்பாளையம், வினோபா நகர், வாணிப்புத்தூர், இந்திரா நகர், மோதூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருகிறது. இது தவிர கோடை காலங்களில் வனப்பகுதியில் உள்ள யானை, சிறுத்தை, காட்டெருமை, மான்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் இந்த அணை விளங்கி வருகிறது. இந்த அணையின் நீர்மட்டம் தற்போது முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு மூன்று அடியாக உள்ள நிலையில் இந்த ஆண்டு பாசனத்திற்காகவும் பயிர்களை காப்பாற்றவும் தண்ணீர் திறந்துவிட இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து அணையிலிருந்து இன்று முதல் மே மாதம் நான்காம் தேதி வரை தண்ணீர் திறக்க அரசு உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து இன்று காலை நீர்வள ஆதாரத்துறை உதவி பொறியாளர் ரத்னகிரி மற்றும் நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் பூஜை செய்து இரு வாய்க்கால்களிலும் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்தனர். இடது கரை வாய்க்காலில் பதினாறு கன அடியும் வலது கரை வாய்க்காலில் எட்டு கன அடி தண்ணீரும் திறக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பன்னிரண்டு நாட்களுக்கும் அதைத் தொடர்ந்து ஐந்து நாட்கள் தண்ணீர் நிறுத்தப்பட்டும் பின்னர் மீண்டும் பன்னிரண்டு நாட்கள் தண்ணீர் வழங்கப்படும் என்றும் அதைத் தொடர்ந்து மீண்டும் ஐந்து நாட்கள் தண்ணீர் நிறுத்தப்பட்டு பின்னர் பத்து நாட்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் வழங்கப்படும் என்று நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கடுமையான கோடை காலம் என்பதால் விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவதோடு உரிய காலத்தில் பயிர் செய்து ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கடுமையான கோடை காலத்தில் பாசனத்திற்காகவும் பயிர்களை காப்பாற்றவும் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.